எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல டிசம்பர் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நிஃப்டி பிப்டி பாசிட்டிவா வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. நூத்தி நாற்பது பாயிண்ட் வந்து பாசிட்டிவா வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அமெரிக்கால எல்லாரும் எதிர்பார்த்தபடி ஃபெட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட்டை வந்து கட் பண்ணியிருக்காங்க. ஸோ புதுசா ரேட் இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது three point five to three point seven five அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கு. ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டு தான் நிஃப்டி ஃபிஃப்டியோட பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ்க்கு ஒரு காரணமா இருக்கு. அதே சமயத்துல ஒட்டுமொத்தமா மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா இன்னமுமே கொஞ்சம் வீக்கா தான் இருக்கு. ஸோ இன்னும் ரெண்டு மூணு நாள்ல எப்படி வந்து மார்க்கெட் பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்து தான் அது இருபத்தாறாயிரத்தை கிராஸ் பண்ணுமா இல்ல இருபத்தையாயிரத்தி எழுநூறுக்கு கீழே போகுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அடுத்து கோல்டு, நாம முன்னாடி வீடியோல பார்த்த மாதிரி கோல்டு வந்து போன ஒரு பத்து நாளா வந்து ஒரே ரேஞ்சுக்குள்ள வந்து இருந்தது. பட் ஆனா இந்த ஃபெட்டோட ரேட் கட் அப்படிங்கிறது கோல்ட்ல இன்னைக்கு ஒரு பாசிட்டிவ் மூமெண்டம் வந்து கொடுத்துருக்கு. ரெண்டு பர்சன்ட் கிட்ட இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல கோல்டு வந்து பாசிட்டிவா வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. நாலாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறு அப்படிங்கிற அந்த ரேஞ்சில் வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இந்தியன் மார்க்கெட்ல அதோட பிரைஸ் இன்க்ரீஸ் இன்னும் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகல. அது நாளைக்கு தான் வந்து நமக்கு வந்து தெரியும், நாளைக்கு வீடியோல தான். இப்போதைக்கு பன்னெண்டாயிரத்து ஐம்பது அப்படிங்கிற அந்த ரேஞ்சில் வந்து இந்தியன் மார்க்கெட்ல வந்து கோல்டு வந்து சேல் ஆயிட்டு இருக்கு. அடுத்து இந்த ரேட் கட் பத்தி பார்த்தோம் அப்படின்னா இந்த twenty five basis point rate cut அப்படிங்கிறது எல்லாருமே எதிர்பார்த்தது தான். ஆனா அதுக்கப்புறம் ஃபெட் வந்து என்ன மாதிரியான கமெண்ட்ரி கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது தான் மார்க்கெட் வந்து எதிர்நோக்கி இருந்தது. ஜெரோம் போல் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, லேபர் மார்க்கெட் வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கு, ஸோ அதனாலதான் இந்த twenty five basis point rate கட்டை வந்து நாங்க பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ரேட் கட்ல முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது இந்த ஃபெட்டோட ஒட்டுமொத்த பீப்புள்ல எல்லாருக்குமே இதுல வந்து ஒருமித்த கருத்து இல்லை அப்படிங்கிறது தான். இதுக்கு முன்னாடி இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் நடந்தப்பெல்லாம் இந்த அளவுக்கு டிசன்ட் அப்படிங்கிறது இந்த குரூப்ல இருந்தது இல்லை. ஆனா இந்த டைம் மூணு பேர் இந்த இருபத்தஞ்சு பேசிஸ் பாயிண்ட் கட்டை வந்து ஒத்துக்கல. ஒருத்தர் வந்து பிப்டி பேசிஸ் பாயிண்ட் கட் வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. அவர் யாரு அப்படின்னா ரீசெண்டா ட்ரம்ப்பால நியமிக்கப்பட்ட அந்த ஃபெட் மெம்பர் வந்து அந்த பிப்டி பர்சன்ட் பேசிஸ் பாயிண்ட் கட்டை வந்து கேட்டிருந்தாரு. மீதி ரெண்டு பேர் வந்து எந்த கட்டுமே பண்ணக்கூடாது, இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அப்படியே தான் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மூணு டிசன்ட் ஓட்டையும் தாண்டி தான் இந்த twenty five basis point cut வந்து நடந்திருக்கு. ஸோ இதுவுமே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இந்த டிசன்ட் அப்படியே தொடர்ந்துச்சு அப்படின்னா ரேட் கட் வரதை வந்து பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் மார்க்கெட் வந்து எதிர்பார்க்குது. அதே மாதிரி எப்பவுமே ஃபெட் வந்து ரேட் கட் பண்ணதுக்கு அப்புறம் டாட் பார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒன்று கொடுப்பாங்க. ஸோ அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா end of two thousand twenty six வரைக்குமே இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து three point two five to three point five வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுல இருந்து நமக்கு புரியுற விஷயம் என்ன அப்படின்னா தொடர்ந்து ஃபெட் வந்து மூணு தடவை இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கட் பண்ணாலும் அடுத்த ஒரு வருஷம் ஃபுல்லா ஒரே ஒரு twenty five basis point cut தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபெட் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா ஜெரோம் போல் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இன்க்ரீஸ் பண்றதுக்கான சுச்சுவேஷன் வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவா இருந்தாலும் நம்ம மார்க்கெட் எதிர்பார்த்த அளவுக்கு அடுத்த வருஷத்துல ரேட் கட் அப்படிங்கிறது இந்த வருஷம் வந்த மாதிரி தொடர்ந்து வராது அப்படிங்கிறதையும் இந்த மீட்டிங்ல இருந்து ஒரு அவுட்கமா வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து இந்த ரேட் கட் வந்ததுக்கு அப்புறம் Rupee வந்து ஆக்சுவலி கெயின் ஆயிருக்கணும். ஏன்னா ரேட் கட்டால டாலர் வந்து இன்டர்நேஷனல் கரன்சிக்கு எதிராக வீக் ஆகும். பட் ஆனா இந்தியால ரூபா வந்து டாலருக்கு எகென்ஸ்டா ஃபால் தான் இருக்கு. தொண்ணூறு ரூபாயை வந்து கிராஸ் பண்ணி நைன்டி பாயிண்ட் ஃபோர் டூ அப்படிங்கிற அந்த ரேஞ்சில் வந்து Rupee வந்து இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த அமெரிக்கா கூட அந்த ட்ரேட் டீல் அப்படிங்கிறது முடியல அப்படிங்கிறது தான். இப்போ புதுசா ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா இந்த டீல் இழுத்துட்டே போறதுக்கான ஒன் ஆஃப் the main ரீசனா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்காவோட ட்ரேட் டீம் வந்து இந்தியால அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ல எங்களுக்கு வந்து ஒரு பெரிய மார்க்கெட் ஆக்சஸ் வந்து வேணும் அப்படின்னு கேட்கறாங்க. அதை வந்து கவர்மெண்ட் வந்து ஒத்துக்கல அப்படிங்கிற மாதிரி அந்த இஷ்யூ வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து கோல்டு அண்ட் சில்வர்ல ஒரு அப்டேட் இருக்கு. கோல்ட்ல என்ன அப்டேட் அப்படின்னா, கவர்மெண்டோட அந்த சாவரின் கோல்டு பாண்ட் அப்படின்னு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட் இருந்தது. ஸோ அதில் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல ரிலீஸ் பண்ண சீரியஸோட ரிடம்ஷன் ப்ரைஸை வந்து கவர்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. பன்னெண்டாயிரத்தி எட்நூத்தி ஒன்று அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சீரியஸ் வந்து ரிலீஸ் ஆகும்போது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கு வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதோட கம்பேர் பண்ணும்போது அதில் யாரெல்லாம் வந்து அந்த எஸ்ஜிபியை வாங்கியிருந்தாங்களோ அவங்களுக்கு முந்நூறு பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வருஷத்துக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டும் வந்து அவங்க வாங்கியிருந்திருப்பாங்க. இப்போ இந்த எஸ்ஜிபி வந்து கவர்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்றதுல ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த எஸ்ஜிபியோட பேஸே வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து குறையும் அப்படிங்கிற நம்பிக்கையில ரிலீஸ் பண்ணது தான். ஆனா இப்போ ரீசெண்ட் இயர்ஸ்ல கோல்டோட ப்ரைஸ் வந்து பயங்கரமா ரன் ஆனதுனால இதனால கவர்மெண்ட்டுக்கு வந்து லாஸ் தான் வந்து வந்திருக்கு. ஸோ அதனால ஒரு ஒன்றரை வருஷமாவே இந்த எஸ்ஜிபி வந்து கவர்மெண்ட் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்து சில்வர். சில்வர் வந்து பயங்கரமா வாலட்டைல் ஆயிட்டு இருக்கு. ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி திடீர்னு பயங்கரமா ஒரு ரேலி கொடுத்தது. அப்போ வந்து பயங்கரமா ஷார்டேஜ் இருக்கு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்தது. அப்புறம் சடனா வந்து பயங்கரமான ஒரு டிராப் இருந்தது. இப்ப திரும்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சில்வர் வந்து இண்டஸ்ட்ரியல் எவ்வளோ தேவையோ அதுக்கான ஷார்டேஜ் வந்து இருக்கு. ஷார்டேஜ் இருக்கிறதுனால ப்ரைஸ் வந்து பயங்கரமா வந்து ரோர் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயும் மூணு பர்சன்ட் கிட்ட சில்வர் வந்து அப்பா இருக்கு. டொமஸ்டிக்குமே வந்து ஒரு கிலோ சில்வர் அப்படிங்கிறது ஒரே நாள்ல ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து கெயின் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஸ்டாக் ஸ்பெசிபிக் நியூஸ் என்ன அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். First TCS. TCS வந்து ஒரு பெரிய அக்விசிஷன் வந்து பண்ணியிருக்காங்க. எழுநூறு million dollar worth of acquisition. அமெரிக்காவில் இருக்கிற காஸ்டல் கிளவுட் அப்படிங்கிற ஒரு டெக் கன்சல்டன்சி ஃபேர்மை வந்து அக்வயர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. TCS லிஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் இந்த அளவுக்கு ஒரு பெரிய அக்விசிஷன் நடக்கிறது இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம். அது மட்டும் இல்லாம Microsoft ஓட சிஇஓ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியால நாங்க இன்ஃபோசிஸ், TCS, காக்னிசன்ட், விப்ரோ இந்த கன் கம்பெனிஸ் எல்லாம் சேர்ந்து ஏஐ அடாப்ஷன் வந்து ஒர்க் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காரு. ஸோ இதுவுமே இந்தியாவில் இருக்கிற ஐடி கம்பெனிஸ்க்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸா இருக்கு. அது இந்த டாடா கன்சல்டன்சி சர்வீசஸோட இந்த நியூஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு மார்க்கெட்ல பெருசாக எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தல. ஷேர் வந்து கொஞ்சம் ஃபிளாட்டாக தான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அதே சமயத்தில் Tatasteel வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா அவங்க எக்ஸ்பேன்ஷன் வந்து அதிகமாக பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால மார்க்கெட்ல இன்னைக்கு ஷேர் வந்து மூணு பர்சன்ட் கிட்ட வந்து அப்பா இருந்தது. பட் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பேசியிருக்கோம், இந்த ஸ்டீலுங்கிறதெல்லாம் ஒரு சைக்கிளிக் செக்டர். இப்போ இந்த செக்டர் ரொம்ப பாசிட்டிவாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த டைம்ல இந்த ஷேரை வந்து நான் கன்சிடர் பண்ணல, ஜஸ்ட் ஒரு வாட்ச் லிஸ்ட்ல தான் வந்து போட்டு வச்சிருக்கேன். அடுத்து மீசோ வந்து ஐபிஓக்கு அப்புறம் மார்க்கெட்ல வந்து லிஸ்ட் ஆயிருக்கு. ஐம்பத்தி மூணு பர்சன்ட் வந்து லிஸ்டிங் கெயின் கொடுத்து மார்க்கெட்ல வந்து மீசோ வந்து லிஸ்ட் ஆயிருக்கு. அடுத்து நேற்று வந்து வீடியோல பார்த்துருந்தோம், Novonordisk வந்து ஹைகோர்ட்ல Sunpharmaக்கு எதிராக வந்து கேஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னு. இப்போ ஹைகோர்ட் வந்து அதுல Novonordisk சாதகமா வந்து தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. ஸோ இதனால Sunpharma அவங்களோட ஒபிசிட்டி ட்ரக்கை வந்து இந்தியால சேல் பண்ண முடியாது, பட் ஆனால் மேனுஃபேக்சர் பண்ணி அதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். எப்போ வரைக்கும் சேல் பண்ண முடியாது அப்படின்னா Novonordiskோட அந்த பேட்டன்ட் வந்து அடுத்த வருஷம் ஜூனுக்கு மேலதான் வந்து எக்ஸ்பைரி ஆகுது. ஸோ அது வரைக்கும் Sunpharmaவால அந்த ஜெனரிக் வெர்ஷனை வந்து இந்தியாவில் சேல் பண்ண முடியாது. ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி டாக்டர் ரெட்டிக்கும் இதே தான் நடந்தது. அவங்களுமே இந்தியாவில் வந்து அந்த ஜெனரிக் வெர்ஷனை செல் பண்ண முடியாது, பட் ஆனால் எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கோர்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதனால இன்னைக்கு ஷேர்ஸ்ல வந்து பெருசாக எந்த ரியாக்ஷனும் கிடையாது. பட் ஆனால் Sunpharma வந்து கொஞ்சம் இப்போதைக்கு காஸ்ட்லியா இருக்க ஷேர், அதோட கம்பேர் பண்ணும்போது டாக்டர் Drreddy வந்து கொஞ்சம் சீப்பா இருக்கு. அடுத்து பெட்ரோநெட் எல்என்ஜி அவங்க வந்து பெட்ரோ கெமிக்கல் ப்ராஜெக்ட்ஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதுக்கு ஒரு பன்னெண்டாயிரம் கோடி லோனை வந்து அவங்க செக்யூர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. Olaelectric பத்தி அடுத்தடுத்து நெகட்டிவ் நியூஸ் தான் வந்திருக்கு. இப்போ அடுத்து என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னா, Olaelectric ஒரு ப்ரமோட்டர் அப்படிங்கிறது பாவேஷ் அகர்வால் அப்படிங்கிறது தான். அவர்கிட்ட தான் முப்பது பர்சன்ட் ஸ்டேக் வந்து இருக்கு. ஆல்ரெடி அந்த முப்பது பர்சன்ட் ஸ்டேக்ல பதினோரு பர்சன்ட் ஸ்டேக்கை வந்து அவர் கடனுக்கு பிளட்ஜ் பண்ணியிருந்தாரு. இப்போ எக்ஸ்ட்ராவா ஒரு மூணு பர்சன்ட் ஸ்டேக்கை வந்து அவர் பிளட்ஜ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த கம்பெனி சேலும் பயங்கரமா இறங்கிட்டே இருக்கு, ரெவன்யூ இறங்கிட்டே இருக்கு, ஆனா கடன் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அப்படிங்கிறதுனால இந்த கம்பெனியே வந்து திவால் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து ஹெவியா இருக்கு. அடுத்து IndusInd பேங்க். IndusInd பேங்க்ல மேல்மட்டத்துல நிறைய வந்து ஷஃபிள் நடந்துட்டே இருக்கு. இப்போ என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்னா, இந்த IndusInd பேங்கோட சீஃபான மேத்தா வந்து ஜானோட வந்து எக்ஸிட் ஆக போறாரு, அவரோட மூணு வருஷ டென்யூர் வந்து முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்தியால ஃபார்மா செக்டருக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இப்ப ரீசெண்டா இந்த ட்ரக் சேஃப்டி ரிலேட்டடா நிறைய இன்சிடென்ட்ஸ் வந்து இந்தியாவில நடந்தது. ஸோ அதனால இந்தியாவோட அந்த ஃபார்மா ரெகுலேட்டரி சிஸ்டம் வந்து டபிள்யூஹெச்ஓல ஆடிட் பண்றதுக்கான அந்த வேலை வந்து நடக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆடிட் முடிஞ்சு அதோட ரேட் வந்து ரேட்டிங் வந்து கிடைச்சிச்சு அப்படின்னா அது இந்தியன் ஃபார்மசூட்டிக்கல் செக்டருக்கு ஒரு பாசிட்டிவா இருக்கும். எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அந்த குவாலிட்டியை வந்து என்ஷூர் பண்றதுக்கு நல்ல விஷயமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஆர்பிஐ வந்து ரேட் கட் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால ஹோம் லோன் எடுக்கிறதோட நம்பர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஏன்னா ஹோம் லோனோட அந்த ரேட் அப்படிங்கிறது ஆர்பிஐ எந்த அளவுக்கு ரெப்போ ரேட்டை வச்சிருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அப்படிங்கிறதுனால ரெப்போ ரேட் குறையும் போது ஹோம் லோன்ஸோட ரேட்டும் வந்து குறையுது. அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து ஹோம் லோன்ஸ் வந்து வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஆட்டோமொபைல் செக்டர்ல இந்த Ethanolblending அப்படிங்கிறது பெரிய இஷ்யூவா போயிட்டு இருக்கு. ஸோ E twenty அப்படிங்கிற டார்கெட்டை வந்து கவர்மெண்ட் வந்து அச்சீவ் பண்ணிட்டாங்க. அதனால கார்ஸ்க்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த E twenty அப்படிங்கிறத நாங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ண போறோம், அதுக்கும் மேல வந்து எத்தனால கலக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த சுகர் இண்டஸ்ட்ரியில வந்து இந்த எத்தனால் கெப் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது ஓவர் கெப்பாசிட்டியாக போயிட்டு இருக்கு. ஸோ அதனால இன்னும் பிளெண்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி இந்தியா வந்து அந்த ஆப்ஷன்ஸ் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பேங்க்ஸ் கிட்ட ஆர்பிஐ வந்து ஒரு டிஸ்கஷன் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஓவராலா எல்லா பேங்க்ஸுமே சேர்ந்து ஃபீஸை வந்து யூனிஃபார்மா வந்து கொண்டு வர மாதிரி வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. ஸோ இது வந்தா இது வந்து கன்சியூமர்ஸ்க்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். கிளியர் கட்டா இது இதுக்கு இவ்வளோ ஃபீஸ் அப்படிங்கிற மாதிரி ஆர்பிஐ வந்து டிஃபைன் பண்ணிடும் அப்படிங்கிறதுனால இது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸா இருக்கு. அடுத்து திருப்பூர், அமெரிக்கா வந்து டேரிஃப் போட்டதுக்கு அப்புறம் பயங்கரமா அடி வாங்கின ஒரு ஏரியா. ஸோ அங்க இந்த டேரிஃப் ஹிட்டுக்கு அப்புறம் கடன் கொடுக்கறது அப்படிங்கிறதே வந்து ரொம்ப காஷியஸா இருக்கு பிசினஸ்க்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஆட்டோமொபைல் செக்டர்ல எப்பவுமே வருஷ வருஷம் வந்து பிரைஸ் இன்க்ரீஸ் அப்படிங்கிறது வந்து நடக்கும். இப்போ இந்த வருஷமும் ரூபா வந்து பயங்கரமா கீழே விழுந்திருக்கிறதுனால ரா மெட்டீரியல் காஸ்ட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏன்னா நிறைய பார்ட்ஸ் வந்து இம்போர்ட் ஆயிருக்கு. அப்படிங்கிறப்ப டாடா மோட்டார்ஸ், மகேந்திரா அண்ட் மகேந்திரா இந்த கம்பெனிஸ் எல்லாமே நியூ இயர்ல அவங்களோட மாடல்ஸோட ப்ரைஸை வந்து ரைஸ் பண்ண போறாங்க அப்படின்னு வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. பேங்க் சைடு வந்து நாம டெபாசிட் வந்து குறைஞ்சிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துட்டே இருக்கோம். மக்கள் வந்து ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டோ இல்லை ரிகரிங் டெபாசிட்டோ போடுறது அப்படிங்கிறது குறைஞ்சிட்டே இருக்கு. இந்த சைடு வந்து கடனுக்கான டிமாண்ட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏன்னா ஜிஎஸ்டி ரேட் கட் இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் மக்கள் நிறைய செலவு பண்றாங்க. அப்படிங்கிறப்ப அதுக்கான கடனுக்கான தேவை இருக்கிறதுனால பேங்க்ஸ் வந்து இந்த க சிடிஸ் மூலமா வந்து சர்டிஃபிகேட் ஆஃப் டெபாசிட் மூலமா பணம் வந்து ரைஸ் பண்றாங்க. இதனாலதான் அவங்களோட நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து ப்ரெஷர்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஏடிபி அப்படின்னு சொல்லப்படுற ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க் வந்து இந்தியாவோட ஜிடிபி குரோத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க ஃபோர்காஸ்ட்டை. இதுக்கு முன்னாடி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டாக இருக்கும் ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி சிக்ஸ்ல அப்படின்னு சொல்லியிருந்தவங்க இப்போ அது செவன் பாயிண்ட் டூ பர்சன்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து மோத்திலால் ஓஸ்வால் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அடுத்த ஒரு சில வருஷங்களுக்கு லார்ஜ் கேப் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்கு, ஆனுவல் மார்க்கெட் ரிட்டர்ன்ஸே வந்து பதினாலு பர்சன்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து Nvidia Nvidia வந்து இப்போ லொகேஷன் வெரிஃபிகேஷன் டெக்னாலஜி வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால சிப் ஸ்மக்லிங்ல வந்து இது வந்து ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க.
ட்ரம்ப் இந்த ஹெச் ஒன் பி விசாக்கு மேல ஒரு ஃபீ போட்டதுக்கு அப்புறமே இந்த ஹெச் ஒன் பி விசால நிறைய இஷ்யூஸ் வந்து ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஆல்ரெடி யாருக்கெல்லாம் விசா இன்டர்வியூ வந்து ஷெட்யூல் இருந்ததோ அவங்களுக்கு டிலே வந்து ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு. அதுக்கான காரணமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து இந்த யாரெல்லாம் விசாக்கு அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்களோட சோசியல் மீடியாவை வந்து ஸ்ட்ரிக்டா வந்து வாட்ச் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இந்த ஏர்பஸ் போயிங் ஒரு அஞ்சாறு வருஷமா ஏர்பஸ் தான் வந்து அதிகமான ஆர்டர் வந்து வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து இந்த வருஷம் போயிங் அதிகமாக வந்து ஆர்டர் வின் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஏர்பஸ் சிஇஓ வந்து அப்டேட் பண்ணியிருக்காரு. ஸோ அஞ்சு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போயிங் வந்து ஏர்பஸ் விட அதிகமான ஆர்டர்ஸ் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நாம நேற்று வீடியோலேயே பார்த்துருந்தோம், சைனாவோட எக்கானமி வந்து கொஞ்சம் ப்ரெஷர்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால ஐஎம்எஃப் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எக்ஸ்போர்ட்ஸ்ல கான்சென்ட்ரேட் பண்றதை விட டொமஸ்டிக் கன்சப்ஷனை பூஸ்ட் பண்றதுக்கு கவர்மெண்ட் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஐஎம்எஃப் வந்து சைனாக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து எலான் மஸ்க் அவரோட ஸ்பேஸ் எக்ஸை வந்து மார்க்கெட்ல ஐபிஓ பிளேஸ் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இருபத்தஞ்சு பில்லியன் டாலர் ஐபிஓ வந்து வரப்போகுது. ஸோ இது உலகத்திலேயே one of the highest value I P O வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியோட வேல்யூவேஷனே வந்து ஒன் ட்ரில்லியன் டாலர்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து இன்னைக்கு பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட்ல இந்த இஎல்எஸ்எஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஈக்விட்டி லிங்க்டு சேவிங்ஸ் ஸ்கீம் பத்தி ஒரு ஆர்டிக்கல் வந்து இருந்தது. ஸோ அதை பத்தி ஒரு ஜஸ்ட் ஒரு ஓவர்வியூவா பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா நான் மார்க்கெட்டுக்கு வந்த புதுசுல இருந்தே இந்த இஎல்எஸ் ஸ்கீம்ல வந்து நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன். இது வந்து மூணு வருஷம் நீங்க லாக்இன்ல இருக்கும். நீங்க இந்த மா மாசம் வந்து எஸ்ஐபி போடுறீங்க இல்லை இது ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்னா அது வந்து மூணு வருஷம் கழிச்சு தான் வந்து நீங்க எடுக்க முடியும். அப்படிங்கிறதுனால நம்ம லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்றதுக்கு இது வந்து ஒரு ஒன் ஆஃப் the best ஃபண்டா இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து அப்ப இருந்தே போட்டுட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு டேக்ஸ் சேவர் ஃபண்ட். இதுல வர பெனிஃபிட்ஸ்க்கு நீங்க வந்து டேக்ஸ் வந்து பே பண்ண தேவையில்ல. அது மட்டும் இல்லாம ஓல்ட் டேக்ஸ் ரெஜிம்ல நீங்க இருந்தீங்க அப்படின்னா ஏடிசி இன்கம் டேக்ஸ் ஆக்ட்ல வந்து இதுல பண்ற இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நீங்க வந்து கால்குலேட் பண்ணி ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக் வரைக்கும் வந்து காட்டிக்க முடியும். ஆனா இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிறைய பேர் நியூ டாக்ஸ் ரெஜிம்க்கு மூவ் ஆகுறதுனால இந்த இஎல்எஸ் ஃபண்டு மேல மோகம் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த ஆர்டிக்கல்ல சொல்லியிருக்காங்க. பட் இந்த ஒரு சைடு மட்டும் பார்க்காம மூணு வருஷம் ஹோல்ட் பண்றதுனாலையும் எண்பது பர்சன்ட் இவங்களோட கார்பஸ்ல அவங்க வந்து ஸ்டாக்ல வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிறதுனாலையும் லாங் டேர்மா இது வந்து வெல்த்தை ஜென்ரேட் பண்றதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும். இந்த ஒரு வருஷமா இது வந்து கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னாலும் இந்த லாங் டேர்முக்கு இது ஒரு நல்ல ஸ்கீமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆர்டிகல் வந்து சொல்லியிருக்காங்க. நானும் பர்சனலா அப்படிதான் வந்து பிலீவ் பண்றேன். ஏன்னா மூணு வருஷமா இந்த ஒன் ஆஃப் the ஸ்கீமில் வந்து நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் இந்த இஎல்எஸ் ஸ்கீமில். அது வந்து எனக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிட்டர்ன் தான் வந்து கொடுத்துருக்கு. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிஸ்னஸ் நியூஸ் பேப்பர்ஸில் வந்து முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணது எல்லாமே ஒரு இன்ஃபர்மேட்டிவ் பர்பஸ்க்கு தான். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பர்சனலாக ரிசர்ச் பண்ணிட்டு ஒரு செபி சர்டிஃபிகேட்டை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.